உரிமையாளர்கள் அலங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள். திடீரென அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வாடிவாசல் முன்பு அமர்ந்து அவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதாவது உள்ளூர் காளைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை, அவர்களுக்கு இன்னும் டோக்கன் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அலங்காநல்லூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய வலசை, ஒத்தவீடு, குறவன்குளம் உள்ளிட்ட இந்த ஊர் கிராம காளைகளினுடைய உரிமையாளர்களுக்கு இன்னும் வந்து முழுமையாக டோக்கன் வழங்கப்படவில்லை என்றும், அலங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த அது சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியைச் சேர்ந்த காளைகளுக்கு டோக்கன் வழங்காமல் வெளியூரில் இருக்கக்கூடிய காளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எனவே உள்ளூர் காளைகளுக்கு பதிவு செய்த பின்னும் கூட ஆன்லைன் மூலயமாகத்தான் இந்த காளைகளை வந்து பதிவு செய்கிறார்கள் களமிறக்குவதற்காக. அப்படி பதிவு செய்தும் கூட நான்கு நாட்களாக இதுவரை டோக்கன் வந்து சேரவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து அவர்கள் வாடிவாசல் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாளை காலை போட்டி தொடங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருக்கக்கூடிய நிலையில அந்த பரிசாக வழங்கக்கூடிய டிராக்டர், கார் உள்ளிட்ட பரிசு பொருட்களும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வீரர்கள் வந்து களமாடுவதற்கு ஏதுவாக அந்த தேங்காய் நார்களை கொண்டு அந்த களம் அமைக்கக்கூடிய பணி வந்து நடந்து நடந்த போதுதான் இந்த போராட்டம் வந்து தொடங்கி இருக்கிறது. எனவே அந்த போ அந்த பணி வந்து தேங்காய் நார்களை பரப்பக்கூடிய அந்த பணி என்பது தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உள்ளூர் காளைகளுக்கு வந்து டோக்கன் வழங்க வழங்குவது தொடர்பாக உத்தரவாதம் கிடைத்தால்தான் இந்த போராட்டத்தை கைவிடுவோம் என்று அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் கடந்த சில ஆண்டுகளாகவே நடைபெறக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியில் உள்ளூர் காளைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்றும், தற்பொழுது இந்த இது இந்த முக்கியத்துவம் அளிக்காத